என்ன சரியான கட்டுங்களா இருக்குது இன்னைக்கு. ஏன்னா கத்தலக்காரன்
ஒரு பிரியாணி வாங்கி மூணு பேருக்கு இருக்கிறோம், அது சரியான கட்டமா.
வேற பிரியாணி சாப்பிட்டுருக்குறோம். ஒரு பிரியாணி வாங்கி மூணு பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். அடுத்தது வந்து சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, போன டைம் மட்டன் பிரியாணி வாங்கி ஏமாந்துட்டோம்.
ஆமாம்,
வாயிலே வைக்க முடியல. ரெண்டாயிரம் ரூபாய் பில்லுன்னு கூட உங்களுக்கு சொன்னல. அதனால் ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு நான் அல்டிமேட்டாக இருக்கு. உங்கள் சாய்ஸ் தான். பிரியாணி வேணுமா ஒயிட் ரைஸ் வேணுமா?
பிரியாணி வாங்கி ஏன்னா பிரியாணி வாங்கிக்கலாம்.
பிரியாணி வாங்கிக்கலாம்.
சூப்பராக இருக்கு பிரியாணி, சூப்பராக இருக்குங்க பிரியாணி. இங்கே வேறு.
அதனால பிரியாணி வாங்குறோம். என்ன வாங்கிட்டு சாப்பிட்றோம். சாப்பிட்றீங்களா?
ஆ
ஒரு காடை கொண்டு வாங்க பார்த்து.
பிரியாணி சாப்பிட்லாம்னு சொல்லி ஏமாந்துட்டேன்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செம்ம டேஸ்டாக இருந்தது. பிரியாணி கேட்டால் மூஞ்சி வச்சுட்டாங்க.
ம்
ஒயிட் ரைஸும் நல்லா தான் இருக்குது, குழம்பு நல்லா தான் இருக்குது.
மட்டன் குழம்பு மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு நிறைய ஐட்டம் இருக்கு.
ஆ
கத்தலக்காரன் அமைதியாக இருக்கிறாரு.
ஆனால் உண்மையிலேயே இந்த குடியை நிறுத்தணும் அப்படின்னா டயத்துக்கு சாப்பிட்றேன். அது இவ்வளோ நல்லா சாப்பிட்றேன்.
ம்
ஆ இல்லை சாப்பிடவே மாட்டேன்.
காடை வருதுங்களா?
கொண்டு போயிட்டாங்களா?
இதே ஒரு கடி கடிங்க.
நல்லா பெரிய கடைங்க.
ஆ
ஏய்
காடைங்களா? அது சூப்பராக இருக்குங்களா?
சூப்பராக இருக்குண்ணா, அருமையாக இருக்குண்ணா.
இது வந்து காடைங்க. காடை பாருங்க. காடை ஒரு காடை வந்து கடிக்க போகிறேன். ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா,
ம்
நல்லா இருக்குல்ல?
எங்கேயும் சாப்பிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோபியில் வந்து அம்மன் மஸ்து இது.
ம்
இங்கே வந்து எல்லாமே சைவம் தான். ஏங்கண்ணா அசைவங்களா?
அசைவம்
ஏன் போட்டு விடுங்க.
திருப்பிட்டேன் திருப்பிட்டேன், பரவாயில்ல.
ஆ வெயிட் பண்ணிக்கலாமா?
அம்மன் மெஸ் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க தெரியும். இப்போ வந்து வெள்ளை ஒயிட் ரைஸ் வச்சு எலும்பு ரசம், மட்டன் ரசம், மட்டன் குழம்பு, எலும்பு ரசம், அப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் புளி ரசம், தயிர் எல்லாம். தயிர் சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும்.
ம்
பிரியாணி மட்டன் பிரியாணி இல்லை சிக்கன் பிரியாணி தான் இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருக்கும்.
முடிஞ்சிருச்சு. ஏங்க
ஒரு காடை எத்த சோடுக்குது வருங்க.
எக்ஸாம்பிள்.
ஆ?